வலி அந்த டைமில் ஃப்ரெஷ் ஆகும்.
இருக்க இருக்க இல்லை சார், நர்வ்ஸ் எல்லாம் சின்ன ரப்பர் மாதிரி மயிரிழை அளவு இதானது.
ஆமாம் ஆமாம்,
அது இப்படி தட்டுறதுல அந்த அதிர்வுல எல்லாம் அது அது கோணத்தில் போகும்.
நார்மல் போகும்.
ஏன்னா நீர் சத்து குறையுதுல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்.
ஐயா
நம்ம இந்த பக்கம் பண்ணுங்க.
இது தட்டுறது தான் மசாஜ்.
ஆ,
ம்.
இதுக்கு பேர் தான் மசாஜ்.
மசாஜ் நம்ம செய்யறது தெரப்பி இல்லை, இது எல்லாம் கலந்து நான் என்னன்னே தெரியாம நான் பண்ணிட்டு இருந்தேன் பாருங்க.
நான் சொல்லிட்டு தெரப்பி. தெரப்பி தெரப்பி வேறு, மசாஜ் வேறு. ஆ,
எல்லாருமே என்ன சுத்தமா பேபிக்கு
அது என்னன்னாக்கா லைட்டாக தள்ள லைட்டாக தலையில தடவி உடம்புல கொஞ்சம் நீவி விட்டு கொஞ்சம் தட்டி விடுறது.
இப்போ தான் எனக்கு கலகலப்பாக தெரியுது. அது இந்த தட்டின பிற்பாடு தான் கலகலப்பாக தெரியுது.
ஆ இது என்ன நல்ல இதாக இருக்கும்.
ம்
ஃபஸ்ட்டு எடுத்தோடனே
ம் ம். போதும் போதும் போதும்.
அப்படி கூப்பிட கூப்பிடப்படுங்க.
ம்
படுத்ததுலேருந்து இப்போ தான் கண்ணை முழிச்சிருக்குது.
நான்
ம்.
இப்போ இவங்களுக்காக மூணு நாள் இவங்க கூட தங்கியிருக்கேன்.
ஆ ஆ,
இப்போ எடுங்க.
இப்போ எடுப்பீங்களா?
எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். எது வேணாமோ கட் பண்ணிக்கோங்க.
என்னங்கய்யா?
இல்லை இல்லை
ஆ உருவாக்கிட்டணும்.
இல்லை, ஏன் வராது?
அது வயிறு ஃப்ரெஷ் ஆகும் போது இருக்கிற கேஸில் அவர் சரியாக சாப்பிட்றது இல்லை.
ஃப்ரெஷ் ஆகும்போது அந்த கேஸு முன்னே
பழைய சாதம் நான் நார்மலாக சாப்பிட்டுட்டு
ம்
இல்லை, பழைய சாதத்தை சூடேற்றி சாப்பிடுவேன்னு என்கிட்டயே சொல்கிறாரு.
ம்
அப்படிலாம் சூடு சாப்பிடக்கூடாது.
இனிமேலாம் அதெல்லாம் கொஞ்சம் மாற்றணும் அவரு.
ஏ பழைய சோறு சூடு எதுவும் சாப்பிடக்கூடாதுங்க, பாய்சனுங்க அது.
ஆமாம்.
ம்
ஆ
பழைய சோறு நீங்கள் நைட்டு இல்லை காலைல தண்ணி ஊற்றி தான் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் சூடு பண்ணி சாப்பிடக்கூடாது.
ம்
ஐயா ஆவி வர ஆரம்பிச்சிருச்சுங்க ஐயா.
ம்.
அந்த இன்னொரு பாட்டில்.
இல்லை சவுண்டு சவுண்டு நீரை வர ஆரம்பிச்சிருச்சு.
இது படுத்து உடச்சி வச்சிருக்காங்க.
பத்தலன்னு திறந்து
சீக்கிரம் முடிச்சுட்டேன்.
ஆ சரிங்க சார்.
ரெண்டு பாட்டில் முடிஞ்சு போச்சா?
ஒரு பாட்டில் தான் முடித்தேன்.
இன்னொன்று வச்சுக்க.
கரண்ட் வர இல்லை.
ஆமாம்
ஸ்பைனல் கார்டை ஸ்டிமுலேட் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி சைடில் யூபி பாயிண்ட்டை ஸ்டிமுலேட் பண்ணிவிட்டு ஸ்பைனல் கார்டு நல்ல மாதிரி
சார், இதை ஓப்பன் பண்ணுங்க.
கை வச்சிங்க, இல்லைனாக்கா அது அதில் ஸ்லிப்பாக தொண்டையில் அடிப்படும் அடிபடும்.
ஆ ஆமாங்கய்யா, கை வச்சு.
நீங்கள் அது கை வச்சிங்க.
ஆ அது வழுக்குதுல்ல.
ம்
ம், இப்போ கட்டை விரல் யூஸ் பண்ணுங்க. ஸ்பைனல் கார்டில் வந்து ரெண்டு அப்படியே கட்டை விரல் கீழே இருந்து மேலே ஏற்றுங்க, சைடில் கீழே இருக்குங்க, சைடில் இருக்குங்க. இல்லை இல்லை சைடில் இறக்கணும், சென்டரில் ஏற்றணும். அதுதான். ஆ இது ரெண்டு ரெண்டு பக்கம் அப்படி இறக்குங்க, அப்படியே சென்டரில் மேலே ஏற்றுங்க.
ம்
இங்கே இங்கே ஆ அப்படியே அப்படியே மேலே கொண்டு வாங்க. தான் அப்படியே கழுத்து வரைக்கும் கொண்டு போயிருங்க ஃபுல்லாக.
ம் இங்கே
அதுதான் அது மாதிரி. ஆமாம். அதுக்கப்புறம் நீங்கள் தைத்த கட்டையால் தேய்ச்சாலும் சரி, இல்லை தட்டி விட்டாலும் சரி, ஐயாவுக்கு முதுகில் வந்து தட்டும்போது அந்த மசாஜ் மாதிரி வேணாக்கா தட்டி விடுங்க, இல்லை ஸ்டிமுலேட் மாதிரி வேணாக்கா ப்ரெஸ் பண்ணி விடுங்க.
ம்
அந்த கட்டையை வச்சு கூட ரெண்டு தே மேலே அதுவும் தேய்ச்சி விட்ருங்க ஐயா, தட்டி விட்டு
இங்கிட்டு வந்துட்டோம்னா அந்த சூரிய வெளிச்சம் இதை மறைக்கிது.
மறைக்கும். ஆமாம் ஆமாம், சரியாக தெரியாது, பிரைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம் ம்.
வெளிச்சம் வெளிச்சம் தெரியும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அந்த ரெண்டு சைடு அப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்படி கீழே இருக்குங்க. அப்புறம் இது இருக்குல்ல, அப்படியே இப்படி வந்து ஸ்பைனல் கார்டு ஃபுல்லாக கீழே இருக்குங்க. இந்த ரிப்புக்கு ரிப் அப்படியே கீழே ஃபுல்லாக உள்ள வரைக்கும் கீழே இருக்குங்க. அதே மாதிரி ஒரு ரிப்புக்கும் அப்படியே அப்படியே ரிப்புக்கு இருக்குங்க. ஏன்னா அந்த பிரெயின்லேருந்து வரக்கூடிய நரம்புகள் வந்து எல்லாமே ஹார்ட்டுக்கு லங்ஸுக்கு தனித்தனியாக பிரியும்.
நர்வ்ஸ். ஆ
ஏன்னா அதோடைய உணர்ச்சிகள் வந்து ஸ்டிமுலேட் ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்காக எல்லா நரம்புகளும் அந்த உறுப்புக்கு போய் ஜாயிண்ட் ஆகும், அது ரிஃப்ரெஷ் ஆகும்.
ம்
நம்ம வந்து ட்ரீட்மெண்ட்டாக கொடுக்குறோம். மசாஜாக மசாஜ்ன்றது வேறு, நம்ம ட்ரீட்மெண்ட் சிகிச்சைன்றது வேறு.
வேற. ஆமாம். ஆ
மசாஜ் அப்புறம் ரெண்டு ஆயில் தட்டி தட்டி விட்டு கொஞ்சம் தேய்ச்சி விட்டு தட்டி விட்டால் போயிடும், ஆரம்பிச்சிடும்.
ஆ
ஆனால் நம்ம வந்து உறுப்பையும் நம்ம ஸ்டிமுலேட் பண்ணிடுறோம். அந்த அப்படியே கட்டை வச்சுட்டு ரெண்டு தேய்ச்சி தேய்ச்சி விடுங்க ஐயாவுக்கு. ரெண்டு பேரும் சேர்த்து வச்சுங்க நல்லா. மேடம் டயர்ட் ஆகிட்டாங்களா?
ஆனால் இல்லை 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 டயர்டு இருக்கும், வேர்வை வரும் சார்.
இல்லை டயர்ட் ஆகிட்டீங்க கொஞ்சம். ம்
வயலில் வேலை பார்க்குற ஆள் சார் நான்லாம்.
ம் முதல்ல இந்த இந்த சைடில் இந்த சைடு இந்த ப ரெண்டு பாதியாக பிரிச்சுங்க.
ம்
இந்த சைடில் அப்படியே கிராஸ் அப்படி மேலே மேலே
இப்படி இப்படி.
ம் ம்
பண்ணுங்க. அதே மாதிரி அந்த சைடில் பண்ணுங்க. ம்
ம்.
அது கொஞ்சம் இன்னும் கிளாஸ் உங்களுக்கு ப்ரொசீஜர் மாதிரி ஃபுல்லாக பர்ஃபெக்டாக டீப்பாக எடுத்துருக்கோம். இன்னும் கொஞ்சம் டீப்பாக எடுக்கிறேன் உங்களுக்கு.
ம் Okay sir.
இதுதான் எப்படி வரணுன்ட்டு கொஞ்சம் மைண்டில் உட்காந்துருச்சுன்னா அப்புறம் கரெக்டாக செய்வோம்.
ம்
லைட்டாக முதல்ல அப்படி வச்சு லைட்டாக தட்டி விட்ருங்க. ம் இதை லைட்டாக அப்படி தட்டி விட்ருங்க. இது பேர் தான் மசாஜ். ஐயாவுக்கு தான் பிடிச்சிருக்கு. ஐயா எப்படி தானே பிடிச்சிருக்கு உங்களுக்கு?
ம்.
லைட்டாக தலையில நல்லா தட்டி விடுங்க, லைட்டாக ஸ்லோலாக ஸ்லோவாக. ம் தட்டி விடுங்க, நல்லா தட்டுங்க.
நம்ம சி சிகிச்சையாக கொடுத்தா கூட அவங்களோட இஷ்டத்துக்கு கொஞ்சம் ஆட் பண்ணிடுங்க.
ஆ தகுந்த மாதிரி.
இப்போ உங்களுடைய பாடிக்கு எப்படி கொஞ்சம் தகுந்த மாதிரி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க.
ஆ சரி.
இது கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸில் தான் கிடைக்கும். ஓ வேலை செய்ய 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 தான் தெரியும்.
ஆமாம், அடிக்க அடிக்க தான். ம்
அது மாதிரி செய்ய செய்ய உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். ஏன்னா நீங்கள் ம்
நான் சார். ஆனால் அது இந்த சிகிச்சையால் நான் தட்டு தொட்டு தடவுனதுனால எங்கள் வீட்டுக்காருக்கு
ம் ம்
நல்ல குணம் தெரிஞ்சிச்சு.
ம்
அதுக்கப்புறம் தான் ஓ இப்படி ஒரு இது சிகிச்சையே இருக்கு.
இருக்கு. அது இது ஸ்ட்ரோக் பேஷண்ட்டுக்கெலாம் நம்ம ட்ரீட்மெண்ட் சூப்பர் ட்ரீட்மெண்ட்.
ம்
ஸ்ட்ரோக் இருக்குல்ல,
ரெண்டு கையும் இப்படி இந்த இந்த லெவலில் இழுத்து விடுங்க.
ம்
இந்த ஸ்டீம் ஆவி வேஸ்ட்டாக போயிட்டுருக்கு,
ஆமாம்,
தண்ணி நல்லா கொதிச்சு போயிட்டுருக்கு,
கொதிச்சு போயிட்டுருக்குங்கய்யா.
ஆகி வந்துட்டா பாருங்கள் பொட்டிக்கு.
ஆவி வந்துருச்சு.
வந்து போயிட்டுருக்குங்க ஆவி.
இந்த வரேன் இந்த வரேன் கிளம்ப வேண்டியது.
ஆ
இந்த கையும் அது மாதிரி இந்த கையும் பண்ணுங்க, சரியாக போச்சு.
ம்.
போதும்.
ம் அந்த கை கொஞ்சம் பண்ணிட்டு இதை பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணிடலாம்.